நேயர்களே, மெல்லிசை மன்னர் MS விஸ்வநாதனை பற்றி நாம் எல்லோருக்கும் தெரியும். அவர் மாபெரும் இசையமைப்பாளர். ஆனால் அவர் வாழ்வில் நடந்த ஒரு சுவையான சம்பவத்தை கேள்விப்பட்டால் நாம் மிகவும் ஆச்சரியப்படுவோம். இப்படி ஒரு மனிதனா, இப்படி ஒரு மனிதனுக்கு இப்படி ஒரு தாயா என்று நம்மை ரொம்பவே சிந்திக்க வைக்கும் இந்த சம்பவம். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்ற தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நம் நாடு படப்பாடல் TMS குரலில் தேனாக எங்கோ ஒலித்து கொண்டிருந்தது. பாடலின் கடைசி சரணத்தில் கிளி போல பேசு, இளம் குயில் போல பாடு, மலர் போல சிரித்து நீ குரல் போல வாழு. ஒரு கணம் சிந்தித்து பார்த்தால் குரல் போல வாழ்வது சாத்தியமா? ஏன் முடியாது? இந்த பாடலுக்கு இசையமைத்த MS Viswanathan வாழ்வில் நடந்த ஒரு சம்பவம் நம் நினைவுக்கு வந்தது. இதோ அது பற்றி சொல்கிறார் கதை வசனகர்த்தா புகழ்பெற்ற ஆரூர் தாஸ் அவர்கள். வழக்கமாக தேவர் பிலிம்ஸ் தயாரித்த எல்லா படங்களுக்கும் KV Mahadevan தான் இசையமைத்து வந்தார்.
ஆடி கிடந்த கால் இரண்டும் நில் நில் என்றன, ஆசை மட்டும் வாய் திறந்து சொல் சொல் என்றது.
மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றன.
வா வா என்ற கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு, பூ போல பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் உறவிருக்கு.
பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவிருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு.
பேரை சொல்லலாமா கணவன் பேரை சொல்லலாமா, பேரை சொல்லலாமா?
வேட்டைக்காரன் பட சமயத்தில் ஒரு மாற்றம் வேண்டுமென்று சில விநியோகஸ்தர்கள் விரும்பியதன் காரணமாக தேவரண்ணன் சாண்டோ சின்னப்பா தேவரை அப்படி கூப்பிடுகிறார். தேவரண்ணன் விஸ்வநாதன் வீட்டிற்கு சென்றார். மொத்த பணத்தையும் MSVயிடம் நீட்டி தனது அடுத்த படத்திற்கு இசையமைக்கும்படி கூறினார் தேவர். திரை இசை திலகம் KV Mahadevan தான் அதுவரை அவருக்கு இசையமைத்து கொண்டிருந்தார்.
இந்த வாய்ப்பை ஒப்புக்கொள்ளலாமா வேண்டாமா என மனதுக்குள் நினைத்து கொண்டிருந்த தருணத்தில், விசு கொஞ்சம் உள்ளே வா என்று வீட்டுக்குள் இருந்து அவரின் தாயார் அழைக்கும் குரல். உள்ளே போனார் MSV. பலார் என்று தன் மகனின் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறைவிட்ட MSVயின் தாயார், நன்றி கெட்டவனே, ஒரு காலத்தில் நீ வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டப்போ KV மகாதேவனிடம் உதவி கேட்டப்போ உனக்கு போட்டுக்க சட்டை கொடுத்து ரயில் செலவுக்கு பணமும் கொடுத்து உன்னை கோயம்புத்தூருக்கு அனுப்புனாரே, அதை மறந்துட்டியா? அந்த புண்ணியவான் தொழில் பண்ணுற இடத்துக்கு நீ போட்டியா போகலாமா என்று கோபத்துடன் கூற, அந்த தாயார் இந்த வயதில் தன் மகனை கன்னத்தில் அறைந்ததை பார்த்ததும் அவர் கூறியதை கேட்டதும் கதிகலங்கி போன தேவரண்ணன் தன் அலுவலகத்திற்கு வந்து இதை கூறி, இப்படி ஒரு தாயும் பிள்ளையுமா என்று ஆச்சரியமடைந்தார். ஆரூர்தாஸ் சொல்வதை படிக்கும்போது நமக்கும் ஆச்சரியம் வருகிறது. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. திருக்குறள்களை நாம் வாசிக்கிறோம். சிலர் சாதாரணமாக வாழ்ந்து காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். வாழ்க MS Viswanathan புகழ். வணங்குவோம் அவரது தெய்வத்தாயை. இன்னொரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று, துணையா.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யவும். எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.